அதிதி பக்கத்தில் இணைந்திருக்கின்றோம். இன்றைய தினமும் சிறப்பு அதிதியாக எமது கலையகத்தில் வருகை தந்திருக்கின்றார் குட் டே மூவினுடைய script writer Poorna J S Michael அவர்கள். வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம். நல்லா இருக்கு.
எங்களுடைய அழைப்பை ஏற்று கலையகத்திற்கு வருகை தந்தமைக்கு பெரிதும் மகிழ்ச்சி.
Thank you. நீங்களும் சின்ன படங்கள்ல இருக்கிற டெக்னீஷியனை மதித்து கூப்பிட்டு பண்ணுறதுக்கும் எங்களுக்கு எங்கள் சார்பில் thank you.
அதாவது இப்படியான ஒரு பர்சன்ஸை தான் நாங்கள் வந்து ஆஹ், சமூகத்துக்கும் சரி வெளி உலகத்துக்கும் சரி நாங்கள் வந்து கொண்டு வரணும் அப்படின்னு வந்து நினைக்கிறோம்.
ம்
அதுக்கான ஒரு சின்ன எடுத்துக்காட்டு தான் தமிழ் வணக்கம் நிகழ்ச்சி அப்படின்னு கூட சொல்லலாம்.
சூப்பர் சூப்பர், மகிழ்ச்சி.
எப்படி இருக்கு ஸ்ரீலங்கா?
வித்தியாசமாக இருக்குது.
ம்ஹும்.
எப்படி வித்தியாசமாக இருக்குன்னா, நாங்கள் இந்தியாவிலேருந்து ஸ்ரீலங்கா பார்க்குற ஒரு ஒரு பெர்ஸ்பெக்டிவ் இருக்கு இல்லையா, அது வரும்போது இங்கே டோட்டலாக வேறு மாதிரி இருக்குது.
ம்ஹும். என்ன பெர்ஸ்பெக்டிவ்ல இருந்தீங்க?
நினைச்சதை விட ரொம்ப அழகாக இருக்குது.
ஓகே, சிம் ம்
ஆமாம், ரொம்ப அழகாக இருக்குது, டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. ஆமாம், நாங்கள் பார்த்த ஃபஸ்ட்டு இது கடற்கரை ஓரம் அந்த ட்ரெயின் தான் வந்து இன்னும் ஆச்சரியம் அடங்கலை.
ம்ஹும்.
ஆமாம், இந்த மாதிரி நான் ஃபுட்டும் நல்லாயிருக்கு, பீப்புள் சூப்பர்.
ம்ஹும்.
இப்போ தான் நேரடியாக பழகுறோம்.
இன்னைக்கு இன்டர்வியூ வர்றதுக்கான மெயின் ரீசன் பார்த்தீங்கன்னா குட் டே மூவி தான்.
குட் டே.
ஸோ வைரலாக போயிட்டுருக்கு. எங்கே வந்து சமூக வலைதளங்களை வந்து சோஷியல் மீடியாவில் தொடர்ந்தாலுமே வந்து good day movie good day movie full and full அந்த க்ரூ எல்லாருமே வந்து ஃபோட்டோஸ் பிடிச்சிட்டு இருக்காங்க. அந்த மாதிரியான நிறைய விஷயங்கள், ஃபன்னான விஷயங்கள் வந்து நடக்குது. ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அதுவும் வந்து ஸ்ரீலங்காவில், அதுவும் இந்தியன் ஃபில்ம் ஒன்று ஸ்ரீலங்காவில் வந்து ப்ரொமோட் பண்றாங்க. அது இரட்டிப்பு சந்தோஷமும் வேற.
ம்
ஸோ எப்படி ஸ்டார்ட் ஆகுச்சு இந்த ஜேர்னில, எப்படி வந்து நீங்களும் வந்து ஐக்கியமாகுனீங்க சொல்ல முடியுமா?
குட் டேவோட ஜேர்னியா ஸ்ரீலங்கா ஜேர்னியா?
குட் டே மூவியோட ஜேர்னி.
குட் டேவோட ஜேர்னி ஒன்றும் இல்லை. ஒரு நாள் கொரோனா டைமு, ரொம்ப வருஷம் சும்மா இருந்தோம்.
ம்
இப்போ மாடியில் படுத்துட்டு இருந்தேன். இது நிறைய இந்தியன் இன்டர்வியூவில் சொல்லியிருக்கேன். மாடியில் படுத்துட்டு இருக்கும்போது வேலை இல்லை, ஒன்றரை வருஷமா
ஆமா, யாருக்குமே இல்லை.
யாருக்குமே இல்லை. ஆமாம், இந்த படத்தோட தயாரிப்பாளர் பிருத்வி அவருக்கு இல்லை, இயக்குனருக்கு இல்லை, எனக்கு இல்லை, யாருக்கும் இல்லை.
ம் ம்
அப்புறமேட்டு தான் சரி ரெண்டு வருஷம் கேப் விழுந்தது. தமிழ் சினிமாவில் வந்து ரொம்ப வருஷமாக போராடி ஒரு ப்ராஜெக்ட் பண்ணோன்னா ரொம்ப டைம் எடுத்துக்கும், டைம் ரொம்ப எடுத்துக்கும்.
ம்ஹும். ம்ஹும். ம்ஹும்.
சரி, இந்த ரெண்டு வருஷம் கேப் விழுந்துருச்சு, நம்ம யார்கிட்ட போய் பேசுறது, யார்கிட்ட இது பண்ணுறது அப்படிங்கும்போது நாங்கள் ஒரு மூணு மூணு பேரும் உட்காந்து ஒரு நாள் பேசும்போது, நம்மளை நம்பி யாரும் தரமாட்டான், நம்மளே பணம் போட்டு எடுத்தாதான் உண்டுன்னு அப்படியே பேச்சில் சும்மா அப்படியே ஒரு நைட்டு டாக்கில் அப்படியே ஸ்டார்ட் பண்ண போய், அப்படியா சூப்பர், சரி அப்போ யார் டைரக்ட் பண்ணலாம், ஏ நான் பண்ணுறேன், நான் பண்ணல, நீ பண்ண, அப்படி நீயா, நீ வேணாம், நீ நடிச்சுக்கோ, நீ நடி, அப்போ நடிக்கிறவன் தான் பணம் போடணும், அப்போ நீ பணம் போட்டுரு, அப்போ நான் வந்து டைரக்ட் பண்ணிடுறேன், இல்லை நீ டைரக்ட் பண்ண நான் ரைட் பண்ணிடுறேன், சரி நீ ரைட்டரடா, ஆ சரியா, நீ டேரக்டரா, டேய் நீ வந்து ஆக்டிங் பண்ணுற, ஓகேவா, நீ தான் பணம் ரெடி பண்ணணும், ஓகேவா, நான் ரெடி பண்ணணுமா, நீ தான் நடிக்கிற, நீ தான் பண்ணணும், நம்மளை விட்டால் ஒருத்தனும் நம்ப மாட்டாங்க யாருமே இங்கே, ஸோ அதனால நம்ம தான் நம்மளை இது பண்ணிக்கணும் அப்படின்ட்டுன்னு அப்படி ஒரு ஜென்ரல் டாக் வந்து ஒரு மிட் நைட்டில் நடந்தது.
ம்ஹும். ம் கீப் ஆன் கீப் ஆன். ஆஹா ஆஹா. அது இதுதான் ஒரு மெயின் என்ன ஒரு ஒரு முக்கியமான ஒரு விஷயத்த மாடியில போயிட்டு டிஸ்கஸ் பண்ணணும்னா அழகா வந்து முடிச்சிட்டீங்களே, ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டா.
எங்களுக்குள்ள. அதுதான் மெயின். நம்ம சின்ன விஷயங்கள், பெரிய விஷயங்கள் சின்னதுல தானே ஸ்டார்ட் ஆகுது. அந்த மாதிரி தான் இதுவும் சின்ன படம் தான், பெரிய படமும் அப்படின்ட்டு இல்லை.
கரெக்ட். பட் எல்லாரும் பேசுறாங்கல்ல, என்னதான் பெரிய பட்ஜெட்ல எடுத்து நிறைய பேர் வந்து பேசப்படாட்டியும் குட்டியா ஒரு அழகான ஆக்டர்ஸ் எல்லாம் வச்சு அப்படி வந்து எடுக்கும்போது எல்லாருமே வந்து பேசக்கூடிய ஒரு விஷயம் பாத்தீங்க அப்படின்னு உருவாக்குறதே வந்து ஒரு பெரிய ஒரு சக்சஸ் தான் இல்ல.
அது சந்தோஷம். ஆமா. ம் ஆமா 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 கண்டிப்பா.
ஸோ குட் டே மூவியை பத்தி பேசணும் அப்படின்னு சொன்னா ஸோ நிறைய விஷயங்கள் இருக்கு.
ம்
மைனா நந்தினி வந்து நடிச்சிருக்காங்க, மைனா என்கின்ற நந்தினி வந்து நடிச்சிருக்காங்க, அப்புறம் ஆஹ் முருகதாஸ் அவங்கன்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து நடிச்சிருக்காங்க.
ம் ம் ம்
ஒரு நட்சத்திர பட்டாளமே இந்த மூவில வந்து இருந்திருக்காங்க. ஸோ எப்படி வந்து இந்த க்ரூ வந்து இணைஞ்சாங்க, எப்படி நீங்க வந்து இந்த மூவில வந்து கண்டிப்பா நான் தான் வந்து ஸ்கிரிப்ட் எழுதுவேன் அப்படின்னு வந்து நின்னீங்க, அந்த ஒரு விஷயத்த வந்து சொல்ல முடியும்?
இல்லை, நான் வந்து டைரக்ஷன் தான் வந்தது. நான் டைரக்ஷன் தான் வந்தது, ஸ்கிரிப்ட் ரைட்டிங்க்கெலாம் வரல.
ம்ஹும்.
ஸோ ஒரு ஒன் லைன் மட்டும் கிடைச்சது. அதுக்கு யார் ஸ்கிரிப்ட் பண்ணலாம் அப்படிங்கும் பொழுது அப்போது ஆக்சிடெண்ட்டாக வந்தது தான் நான். இல்லை, ஃபஸ்ட்டு வந்து இந்த கதை பண்ணும்பொழுது வந்து எல்லா ஃப்ரெண்ட்ஸே போட்டலான்னு தான் பிளான் இருந்தோம்.
ம்ஹும்.
அந்த காளி வெங்கட் கேரக்டருக்கு வந்து திருப்பூரில் ஒரு ஆட்டோ ஓட்டுறவர் இருக்கார், அவரை போட்டுடலாம்.
ம். ம்.
போஸ் வெங்கட் கேரக்டர் வந்து நமக்கு தெரிஞ்சவர் ஒருத்தர் இருக்கார், அவரை போட்டுடலாம், அவரை போடலாம், இவரை போடலாம்னு எல்லாம் அப்படி தான் பிளான் ஆனது.
ம். ம்ஹும்.
அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம படம் வந்து கதை நாங்கள் எதிர்பார்த்த மாதிரி வரல, அது ரொம்ப நாளாக வந்துருச்சு அப்படின்ட்டு நாங்கள் அதை நம்பினோம் ஃபஸ்ட்டு.
ம்ஹும். ம்ஹும்.
ஆமாம், எங்களுக்கு முதல்ல அது திருப்தியாக இருக்கணும் அப்படின்ட்டு. அப்புறம் ஒன்று ஒன்றா ஒன்று ஒன்றா அப்படியே டெவலப் ஆக ஆக எங்களுக்கு ஒரு நம்பிக்கை வந்தது. ஸோ அப்போது நம்ம ஆர்டிஸ்ட்டாக நோன் ஆர்டிஸ்ட்டை ட்ரை பண்ணி பார்க்கலாமேன்ட்டு ஃபஸ்ட்டு பேசினது மைனா நந்தினி தான்.
ம்ஹும்.
அவங்க ஓகே அப்படிங்கும்போது தான் இப்போது மைனா நந்தினி வராங்க, மைனா நந்தினியும் நடிக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு காளி வெங்கட் சார் அவர்கிட்ட பேசுகிறோம். காளி வெங்கட் சாரும் மைனா நந்தினியும் இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு ஆடுகளம் முருகதாஸ் சார் அவர்கிட்ட பேசுகிறோம்.
ஆமா,
இவங்க மூணு பேரும் இருக்காங்கன்னு சொல்லிட்டு இன்னொருத்தர்கிட்ட பேசுகிறோம். இவங்க நாலு பேர் இருக்காங்கன்னு இன்னும் ஒரு நாலு பேரை, ஆமாம், அவங்க வந்து நம்பிக்கை வச்சு நான் வரேன்னு சொன்னது தான் வந்து எங்களுக்கு பயங்கர நல்லா இருந்தது.
அந்த தொடக்க புள்ளி மைனா நந்தினி தான்ல. ஓகே.
மற்றபடி இது எல்லாமே ஒன்லி ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள்லேயே முடிச்சிடலாம், டெக்னீஷியன் மட்டும் நம்ம ப்ரொஃபஷனல் டெக்னீஷியன் வந்து நம்ம போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான்.
ம்ஹும்.
கோவிந்த் வசந்தா அவரோட மியூசிக்கில் போயிடலாம், கார்த்திக் நேத்தா அவரோட லிரிக்கில் போயிடலாம், சவுண்டு இன்னார், ஆர்ட் ஆர்ட் டிபார்ட்மெண்ட் இன்னார், அதுதான் வந்து ஃபிக்ஸ் ஆச்சே தவிர நடிக்கிறவங்க யாருமே ஃபிக்ஸ் ஆகலை.
ம்ஹும்.
ஆமாம், ஸ்கிரிப்ட் எழுதி முடிச்சு அதுக்கப்புறம் தான் முடிவானதே பிருத்திவி.
ம்ஹும்.
அது வரைக்கும் கூட பிருத்திவி வந்து பெருசா, ஆமா நாங்க சும்மா தானே பேசிட்டு இருக்கோம், அவர் ஒன்லி ப்ரொடியூசர்னு தான் இருந்தது.
அவர் தான் லீடா பண்ண போறாரு. ஓகே.
அப்புறம் ஸ்கிரிப்ட் எழுதி முடிச்ச வாட்டி தான் பேசாம இவரே நடிக்கட்டுமே அப்படிங்கிறது தான் அசம்பிள் ஆனது அந்த ஸ்கிரிப்ட்.
இப்போ முக்கியமான ஒரு கேள்வி என்னன்னா, இப்ப ஏஆர் ரஹ்மானுக்கு வந்து நைட்டு எங்கேயாச்சும் டிராவல் பண்ணும்போது இல்லாட்டினா வந்து பீச் பார்க்கும்போது அப்படி ஒரு விஷயம் வந்து உண்டாகும்.
ம்
அப்பதான் வந்து நாங்க வந்து அடிக்கடி லூப் மோட்ல கேட்கக்கூடிய சாங்ஸ் எல்லாம் அப்படிதான் வந்து எழுதுறேன்னு சொல்லிட்டு நிறைய இன்டர்வியூல வந்து சொல்லியிருக்காரு.
ம் ம்
ஸோ அதே மாதிரி மைக்கேலுக்கு வந்து எப்படி இந்த மூவி வந்து எழுதணும், இதுதான் வந்து கரு அப்படிங்கிற ஒரு பாயிண்ட் ஆஃப் விஷயம் வந்து உருவாகுச்சு?
ம் ம் கரு வந்து நம்ம கார்த்திக் நேத்தா அவரோட அண்ணனோட இதுதான்.
ம்ஹும்.
அவரோட அவர் உண்மையாலுமே அல்சாட்டியம் பண்றவர் தான். அவர் சொசைட்டியை மதிக்க மாட்டார்.
ம்ஹும். ம்ஹும்.
அவருக்கு என்ன தோணுதோ அதுதான் செய்வார்.
ம்ஹும்.
இந்த படத்துல நீங்க படம் பார்த்தீங்களா இல்லைன்னு தெரியல, படம் நீங்க பார்த்து பார்த்தீங்கன்னா அதுல வர இதெல்லாமாடா ஒரு மனுஷன் பண்ணுவான், இதெல்லாம் உனக்கு எப்படி கூச்சம் இல்லாம பண்றான் அப்படிங்கிற நிறைய மொமெண்ட் இருக்கு. அந்த மொமெண்ட் எல்லாமே அவர்கிட்ட இருந்து நாங்கள் இன்ஸ்பயர் ஆனது தான்.
ம்ஹும். ம்ஹும்.
ஸோ அதை பார்க்கும்போது நமக்கு ஒரு மூணு பேர் சேர்ந்து பேசுகிறோம், ஒரு இன்ஃபர்மேஷன் உங்ககிட்ட இருந்து எனக்கும் எங்கிட்ட இருந்து உங்களுக்கும் வரும்பொழுது உங்களுக்கு ஒரு ஹைப் கிரியேட் ஆச்சுன்னா அந்த ஹைப் நீங்கள் என்ன பண்ணுவீங்க, ஜஸ்ட் ரீலாக போடுவீங்க, இல்லை யார்கிட்டயா ஷேர் பண்ணுவீங்க.
ம். ம். ம்.
நாங்கள் மூவியாக பண்ணணும்னு நினச்சோம். சிம்பிள், அவ்வளோதான். அது அப்படி தான் கிரியேட் ஆனது. அது ஒன்லைன் வந்து பிருத்திவியும் ஒரு ஒன்லைன் வச்சிருந்தார். ஒரு ராத்திரி வந்து ஒருத்தன் ட்ராவல் பண்ணுறான், நைட் ஃபுல்லாக அசிங்கப்படுறான், காலையில் குப்பையில் இருக்கான்.
ம். ம். ம்.
ஆனால் எந்திரிச்சு குளிச்சுட்டு ரெடி ஆகிட்டு அவன் திரும்ப பத்து மணிக்கு வேலையில் போய் அவன் ஃபேக்ட்ரியில் இருக்கான். அந்த அசிங்கத்தெல்லாம் மறந்து ஒருத்தன் ஃபேக்ட்ரியில் இருக்கான். இப்படி தான் வந்து எனக்கு ஒரே ஒரு ஒன்லைன் தான் கொடுத்தாங்க. இந்த ஒன்லைன் வச்சுட்டு எப்படி இருக்குது இந்த ஒன்லைன் ஓட்டி, கன்றாவியாக இருக்குது ஒன்லைன் அப்படின்னு வாட்டி, கன்றாவியாக இருக்கா, இது எப்படியாவது ஒப்பேத்திக்கு வேணுமே அப்படின்ட்டு சரி வாங்க எல்லாம் உட்காந்து பேசுவோன்ட்டு. அப்புறம் கார்த்திக் நேத்தா அவர்கிட்ட அண்ணனுக்கிட்ட உட்காந்து நிறைய பேசினோம், நிறைய கேட்டோம்.
ம்.
அதில் எது எதெல்லாமே நமக்கு ஸ்க்ரீன் பிளேயோட ஃபார்மேட்குள்ளே வருது அப்படின்னு செக் பண்ணிட்டு நம்ம ஒரு பில்ட் பண்ணதான் ஸ்க்ரீன் பிளே. அப்புறம் டைலாக்ஸ், அதுக்கப்புறம் அண்ணன் வந்து அடிஷ்னல் டைலாக் வந்து கார்த்திக் நேத்தாவும் பண்ணியிருக்காரு.
ம்ஹும்.
அப்படிதான் ஒன்று ஒன்றா பில்ட் ஆனது.
அதுலயுமே பிருத்திவிராஜ் அவர்கள் வந்து சொல்லியிருந்தாங்க, ஃபர்ஸ்ட் நாங்க ஸ்ரீலங்கால வந்து ப்ரொமோட் பண்ண போறோம், அதுக்கு வந்து நிறைய ஐடியாஸ் தோணுச்சு, இதுதான் வந்து அப்படின்ட்டு நிறைய விஷயங்கள் வந்து சொல்லியிருந்தாங்க இன்டர்வியூல.
ம் ம் ம்
ஸோ உங்களுக்கு வந்து ஒரு ஒரு எதிர்பார்ப்பு இருக்குல்ல, ஸோ ஸ்ரீலங்கால போயிட்டு ப்ரொமோட் பண்ண போறோம், இதுதான் கண்டிப்பா வந்து பண்ண போறோம், ஏதாச்சும் ஒரு குட்டி விஷயம், இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு விஷயம் ஏதாச்சும் ஸ்ரீலங்காவில போயிட்டு பண்ண போறோம்.
எங்களுக்கு ஸ்ரீலங்கா ரிலீஸ்னே அவர் சொல்லவே இல்லை ஃபர்ஸ்ட்டு.
ஆஹா.
நாங்கள் அங்கே இந்தியன், அதாவது தமிழ்நாட்டில் இருக்கிற ரிலீஸ் முடிச்சுட்டு அடுத்து ஓடிடி பேசணும்னு சொல்லிட்டு அந்த பிஸியில் அந்த ஒர்க்கான வேலை தான் இருந்தது.
ம். ம்ஹும்.
திடீர்னு ஒரு நாள் ஃபோன் பண்ணார், ஸ்ரீலங்காவில் ரிலீஸ் பண்ணலாமான்ட்டு. ஐயோ என்னங்கய்யா இங்கேயே நம்ம வந்து அதுக்குள்ளே எங்கேயா கடல் கடந்து அங்கே போகிறீங்க, இல்லை ஒரு சான்ஸ் ஒன்று இருக்குது, என்னன்னு கேட்டால் சொல்ல மாட்டேங்கிறாரு.
அதுதானே. ஆ.
இல்லை எதுவுமே சொல்லலை.
அப்ப இன்னுமே உங்களுக்கு தெரியாதா?
எங்களுக்கு கிட்டத்தட்ட சொல்ல போனால் ரிலீஸ் டேட் அவரே வந்து இங்கே ஃபிக்ஸ் பண்ணிட்டாரு. அவர் எங்ககிட்ட சொன்னது என்னன்னா, மூணு வருஷம் நம்ம ஒர்க் பண்ணிட்டோம் மைக்கேல், நம்ம ஏதாவது ரிலாக்ஸ் பண்ணோம், ஆமாம் நம்ம வந்து கொஞ்சம் வெஸ்டர்ன் சைட்லாம் அப்புறம் போவோம், நம்ம ஃபர்ஸ்ட் நம்ம ஊர் பக்கத்தில் இருக்கிற ஊருக்கு போவோம்னாரு.
ம்ஹும். ம்ஹும். ம்.
எந்த ஊர் அப்படின்னா நம்ம ஏதோ சரி ஐலாண்ட் ஏதாவது சொல்லுவோம், ஸ்ரீலங்கானாரு. ஆஹா பரவாயில்லையே சூப்பர், ஒன் வீக் அங்கே போய் ரெஸ்ட் எடுத்துகிட்டு வருவோம். ஆ சரி சூப்பருங்க அப்படின்னு.
ம்ஹும்.
கரெக்டாக கிட்ட வருது, டிக்கெட் போடுறாங்க. அப்போ டிக்கெட் போடும் பொழுது தான் எங்களுக்கே தெரியுது ரிலீஸு அப்படின்ட்டுன்னு. ஆமாம் அவர் ரிலீஸ்னே எங்ககிட்ட சொல்லவே இல்லை.
ம்ஹும்.
டிக்கெட் போடும்போது தான் ஐயோ நம்ம படம் வந்து பதினெட்டாம் தேதி ரிலீஸ் ஆகுது ஸ்ரீலங்கால. ஸ்ரீலங்காலையா, நம்ம படத்தை மதிக்கிறாங்களா அங்கே வச்சு மதிக்கிறாங்களா ஏன் ஃபர்ஸ்ட் முதல்ல அங்க அப்படின்ட்டு.
அது
ஐயோ கொண்டாடுறாங்க இங்கெல்லாம் பா இங்க நம்ம காட்டின இடத்துலயே வந்து அவ்வளோ ரெஸ்பாண்ட் வருது அப்படின்னாரு.
ஆமா.
அப்படியா சூப்பருங்க, அப்புறம் நல்லா இருக்கும்னு உண்மையாலுமே அவர் சொன்னது வந்து எங்க எங்களை வந்து ஹோப் கொடுப்பாரு ஆரம்பத்துல இருந்து.
ம்.
நல்லா பண்ணணும், நம்ம வருவோம் வருவோம்னு ஒரு எக்ஸ்ட்ரா ஹோப்பா இருக்கும்.
ம், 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 ம்ஹ்ம்.
எனக்கு அது பர்சனலாக தோணும், இதெல்லாம் ரொம்ப எக்ஸ்ட்ரா ஹோப்பா இருக்கே இது அப்படின்ட்டு.
ம். ம்.
ஆனால் ட்ரஸ்ட் மீ, நாங்கள் வந்ததே வந்து எந்த ஐடியாலஜிலையும் வரல, பிளாங்காக இறங்கினோம் பண்ணோம்.
ம்ஹ்ம்.
பிவிஆர்ல போட்டாங்க.
ம்ஹ்ம்.
சின்ன சின்ன எமோஷனுக்கு வந்து ஆடியன்ஸ் ரியாக்ட் பண்ணுறது, சிரிக்கிறது வந்து அவ்வளோ ஹாப்பியாக இருந்தது.
ஆமா.
ஆமாம், அவ்வளோ ஹாப்பியாக இருந்தது எங்களுக்கு. வந்து இன்னும் இப்போ தானே ஃபஸ்ட்டு ஸ்டேஜ் எல்லாருக்குமே, இப்போ தான் ஃபஸ்ட்டு இன்டர்வியூலேருந்து இப்போ தான் கடந்து வரோம்.
ம், ம், ம்.
இன்னும் நாங்கள் வந்து மேடைக்கு ஒரு பேச்சு இருக்குது, மேடை பேச்சுன்னு ஒன்று இருக்குது.
ம்.
சில இதெல்லாமே நம்ம யோசிச்சு பேசணும், அது எங்களுக்கு இன்னமும் வரல.
ம்.
இப்போ நீங்கள் கேட்டிங்கன்னா எனக்கு என்ன வருதோ அதான் பேசுவேன். அது தப்பாயிடக்கூடாதுங்கிறதுல மட்டும்தான் நான் கான்ஷியஸாக இருக்கேனே தவிர, உண்மையாலுமே எங்களுக்கு இங்கே வந்து சின்ன சின்ன ரியாக்ஷன் பண்ணும்போது எனக்கு ரொம்ப பயந்துட்டே தான் பார்த்தோம். வேர்த்தெல்லாம் கொட்டிருச்சு டீமுக்கு. வெளில அப்படி இப்படின்னு ஹாய் ஹாய்னாலும் உட்காந்துருக்குமோ அதுதான் போச்சு, யோ இந்த காம இந்த இடத்துல மட்டும் அவங்க சிரிக்கல, நம்ம முடிஞ்சிட்டோம்னு அர்த்தம் அப்படின்ட்டு அவரும் பக்கத்துல இருப்பாரு.
ம்ஹ்ம். ஆ.
திடீர்னு நாங்கள் எதிர்பார்க்காத இடத்துல சிரிச்ச வாட்டி யோ தப்பிச்சோயா தப்பிச்சோயா இப்படிதான் நாங்கள் கம்யூனிகேட் பண்ணிக்கிட்டது. இப்போ இந்த பிவிஆர்ல ஹோல் மூவி கடைசி வரைக்குமே ஆடியன்ஸோட ரெஸ்பான்ஸ் ஒவ்வொரு சீன்லையுமே ஒவ்வொரு முக்கியமான இடங்கள்ல இருந்தது வந்து எங்களுக்கு சில இடங்கள் வந்து ஆனா வித்தியாசம் இருக்கு, தமிழோட ஆடியன்ஸ்க்கும் இங்கே வித்தியாசம் இருக்கு.
ஆமா. ம். ம்ஹ்ம். ஆமா. ம்ஹ்ம்.
ஆனா இவங்க வந்து ஒரு சர்ப்ரைஸ் தான்.
ஒரு படி மேல.
ஆய் அப்படிலாம் இல்லை, எல்லாரும் ஈவன் தான்.
<laughs>
ஆனா வந்து ஒரு சர்ப்ரைஸ் இருக்கு. ஆமா இங்க கல்ச்சர் வேற இல்ல, இது அபியஸா இது கல்ச்சர் வேற, அங்க கல்ச்சர் வேற.
ம். ஆமா. அது கண்டிப்பா இருக்கு. ஆமாமா.
இது என்ன இங்க என்ன கல்ச்சர் இருக்குன்னு கூட எங்களுக்கு தெரியாது.
ஆமா.
மற்றபடி ஆனா ஒண்ணு, இனிமே அங்க ரிலீஸ் பண்ணும் போது இங்க ரிலீஸ் பண்ணலாம் அப்படிங்கிற அளவு கான்ஃபிடென்ட் வந்திருக்கு எங்களுக்கு.
ம்ஹ்ம். ஏன்னா அங்க இருக்கிறத தாண்டி இங்க வந்து நிறைய பேர் வந்து கொண்டாட ஆரம்பிச்சுட்டாங்க.
ஆமா. ஆஹா.
சோசியல் மீடியால வந்து அ இங்க ஒரு பிரீமியர் பண்ண போறாங்க.
ம்.
அதுவும் படம் வந்து வந் வந்துட்டுருக்கு அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து, அடடே!
ம்.
இவங்கலாம் சேர்ந்து தான் இந்த மூவி பண்றாங்க. இப்படி ஒரு மூவி வருது அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து ஸ்ரீலங்கா மூலியமா, அதாவது இந்த சோசியல் மீடியா மூலியமா வந்து இந்தியாவுக்கு, அதாவது ஒட்டுமொத்த தமிழ் சினிமாவுக்கே வந்து தெரிய வருது அப்படிங்கிறது வந்து ஒரு முக்கியமான ஒரு விஷயமும் கூட.
ம். ம்.
ஒரு பர்சனலா ஒரு கேள்வி என்னன்னு சொன்னா, நீங்க வந்து இதுல வந்து ஸ்கிரிப்ட் ரைட்டரா இருந்திருக்கீங்க.
ம். ம்.
சரி. அதுக்கு முன்னாடியே வந்து ஏடியா வந்து வொர்க் பண்ணியிருக்கீங்க அப்படின்னு வந்து சொல்லியிருக்கீங்க.
ம். ம்.
அத பத்தின ஒரு சின்ன ஒரு விஷயம்.
ஏடியா வந்து நான் இந்த மூவிலையும் ஒர்க் பண்ணல, ப்ராப்பர் ஏடியா ஒர்க் பண்ணல.
ம்ஹ்ம். ம்ஹ்ம்.
நான் ஒரு டேரக்டர்கிட்ட போவேன், அவர்கிட்ட ஸ்கிரிப்ட் ரைட்டிங் மட்டும் அவர் எழுதும் போது பக்கத்தில் இருப்பேன், டிஸ்கஷன் உட்காருவேன், அந்த ஸ்கிரிப்டை எப்படி வந்து அவங்க பண்ணுறாங்கங்கிறது தெரிஞ்சுப்பேன்.
ம்ஹ்ம். ம்ஹ்ம். ம்ஹ்ம்.
ஏன்னா பேஸ் ஒரு டேரக்டர் ஆகணும்னா டைரக்ஷன் தெரியணும், அதே நேரம் வந்து ஸ்கிரிப்டில் அவங்க ஒரு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கணுங்கிறது அது எனக்கு அது அது மட்டும் நான் ஸ்ட்ராங்காக பண்ணிட்டேன் ஆரம்பத்துலேருந்து.
ம்ஹ்ம். ஆமா. ம். ம்.
ஸோ அதனால் நான் வந்து இது வரைக்கும் நான் சின்ன சின்ன டேரக்டர்ஸ்லேருந்து கொஞ்சம் தமிழ் நோன் ஃபேஸ்லேருந்து பார்த்திபன் சார், மனோபாலா சார் தெரியும் உங்களுக்கு ஆப்வியஸாக அவர், அப்புறம் பூபதி பாண்டியன் சார், இவங்க எல்லாருக்கிட்டையும் இவங்கக்கிட்ட நான் ட்ராவல் பண்ணது இவங்க எல்லாருமே ஸ்டோரிக்கு வந்து ரொம்ப ரொம்ப கேரக்டர் ஆர்க்குக்கெலாம் ரொம்ப இது பண்ணுவாங்க.
ம். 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 ம்.
வெறுமனே ஸ்டோரி மட்டுமே நமக்கு இன்ட்ரெஸ்டிங் பண்ணாது, அதுக்குள்ளே இருக்கிற கேரக்டர்ஸ் அவங்க என்னென்ன பண்ணுறாங்க என்ன பேசுகிறாங்கிறதுல தான் வந்து சின்ன சின்னதாக நமக்கு வந்து என்கேஜ் பண்ணிட்டே போகும்.
ம்.
ஸோ இந்த என்கேஜிங் இந்த ஸ்டோரிஸ் மட்டும்தான் நான் கற்றுப்பேன். இந்த நான் இன்னும் ஸ்பாட் ஒர்க்கே பண்ணதில்லை.
ம்ஹ்ம்.
குட் டே தான் ஸ்பாட் ஒர்க்கில் ஃபஸ்ட்டு, ரைட்டிங்கில் ஃபஸ்ட்டு.
ம்ஹ்ம். டெபியூட்டும் கூட.
ஆமாம், ஃபுல்லாக டெபியூ.
ஆமா.
எத்தனைக்கும் ten years wait, ten twelve years waiting.
ம்.
நான் பண்ணால் ஏடியாலாம் பண்ண மாட்டேன்.
ம்ஹ்ம்.
என் நேம் வந்தால் மெயின் கார்டில் தான் வரணும், மெயின் சீஃப் டெக்னீஷியனாக தான் வரணுன்ட்டு எனக்கு சின்ன சின்ன ஆப்பர்ச்சுனிட்டிலாம் வரும், நல்ல ஆப்பர்ச்சுனிட்டிலாம் வரும்.
ம்ஹ்ம்.
ஆனால் வந்து ஏடியா தான் வரும் எனக்கு, அசிஸ்டன்ட் டைரக்டர்.
ம்ஹ்ம்.
எனக்கு என்னமோ அந்த என்ன தெரில, எனக்கு அது எனக்கு வேண்டாம், நம்ம போனால் மெயின் கார்டில் தான், அப்படியே ஸ்க்ரீன் இருந்தால் நம்ம பேர் மட்டும் தனியாக வரணும், ஆ வரணும் அப்படின்னு.
ம். ஓகே. ம்ஹ்ம். அப்படியே பெருசா. ஆ.
ஆனால் டைரக்ஷன் தான் நான் ஃபோக்கஸ் பண்ணது.
ம்ஹ்ம்.
இங்கே வந்து ரைட்டராக இருந்துட்டு அடுத்து
இப்ப இந்த மூவில வந்து மைனா நந்தினி ஒர்க் பண்ணியிருக்காங்க. அ ஆடுகளம் முருகதாஸ் இவங்கெல்லாம் ஒர்க் பண்ணியிருக்காங்க. ஸோ அவங்க அவங்களோட ஒர்க் பண்ணும்போது எப்படி இருக்குது சந்தோஷம்? ஸோ ஏன்னா பெரிய ஒரு மூவில வந்து அவங்களோட ஆக்டிங்ஸ் எல்லாம் நாங்க பார்த்துருப்போம். ஸோ அவங்களோட நாங்க டிராவல் பண்ணும்போது அது ஒரு ரெட்டிப்பு சந்தோஷம் தானே.
ம்
ஸோ எப்படி இருந்தது?
ம் செம்மையாக இருந்தது. காளி வெங்கட்டு, மைனா நந்தினி ஐயா, அப்புறம் வந்து நம்ம விஜயமுருகன் சார். விஜயமுருகன் சார் ஒரு பெரிய ஆர்ட் டைரக்டர்.
ஆமா.
அவர் பெரிய ஆர்ட் டைரக்டர். அவர் சொன்னாலே வந்து அவ்வளோ பேர் அரவான் படம் பண்ணியிருக்காரு. அரவான் நீங்கள் தமிழ் படம் கேள்விப்பட்டிருப்பீங்க, பெரிய ஆர்ட் ஒர்க்கே இருக்கும்.
ம். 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 ம்.
அப்புறம் பார்த்திபன் சாரோட இப்போ ஒன் ஷாட் மூவி இருக்கு இல்லையா, அதுலேயும் வந்து விஜயமுருகன் சார் பெரிய ஆர்ட் டிபார்ட்மெண்ட் ஒர்க்கு.
ம்.
மைனா நந்தினி அவங்க சொல்லவே தேவையில்லை. காளி வெங்கட் ஐயா வந்து பயங்கர எல்லாருக்கிட்டையும் ஒவ்வொருத்தரையும் ஒவ்வொரு எக்ஸ்பீரியன்ஸு.
ம்ஹ்ம்.
ஸோ இனிஷியலாக பயம் இருந்துச்சு, இனிஷியலாக பயம் இருந்தது.
ம்ஹ்ம்.
அப்படிலாம் சொல்லலாம் பார்க்காதீங்க, ரொம்ப ஜாலியாக போச்சு,
<laughs> அதுதான்.
ரொம்ப ஜாலியாக. ரொம்ப இல்லை மேடம், நீங்கள் வந்து நம்ம க நம்மக்கிட்ட கிளாரிட்டி இல்லைன்னா நம்ம ஒருத்தரை பார்த்து பயப்படலாம்.
ஆஹா.
நம்மகிட்ட தான் கிளாரிட்டி இருக்கே, ஸ்கிரிப்ட் நம்ம தான் சொல்கிறோம், அவங்க கேரக்டர் என்னன்னு கேட்பாங்க, அதில் நான் ஸ்ட்ராங்காக இருக்கேன்.
ம்ஹ்ம். ம்ஹ்ம். ம். ம்ஹ்ம்.
அதில் நான் சொல்லும்போது ஆட்டோமேட்டிக்காக அவங்க ஜெல் ஆகிடுவாங்க.
ம்ஹ்ம்.
ஒருவேளை நீங்கள் ஏடி கிட்ட அந்த மாதிரி நீங்கள் கேட்டிங்கன்னா அவங்க ஏதாவது அவங்களாம் ரொம்ப ஜோவியல். ஆ நம்ம வேணா ரஜினிகாந்த், கமல்ஹாசன் சார் அவங்க ரெண்டு பேர்கிட்டே ஒர்க் பண்ணும்போது வேணா மேபி பயம் இருக்கலாம், அவங்க எக்ஸ்பீரியன்ஸ்னால பயம் வரும். இவங்களும் கிட்டத்தட்ட இப்போதான் எல்லாம் ஆ உள்ள வரும், ஆ வளர்ந்து வர்றது தான்.
ஆமா. வளர்ந்து வர கலைஞர்கள் தானே.
ஆமாம், பயம்லாம் எங்கேயுமே இருந்தது இல்லை, ரொம்ப ஜாலியா.
ஆமா. ம். ஆனா ஜாலியா நீங்க பார்த்த விதத்துக்கும் இப்ப இருக்கிறதுக்கும் ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
ஏன்னா ஸ்கிரிப்ட்ல கிளியரா இருக்கும். அவங்க கே என் கேரக்டர் என்ன, என் காஸ்டியூம் என்ன, நான் இப்போ என்ன பண்றேன், இதுக்கு முன்னாடி என்ன பண்ணேன், இதுக்கப்புறம் என்ன பண்ண போறேன், இவ்வளோ கொஷின்ஸ்லாம் கேட்பாங்க.
ம்ஹ்ம். ம்ஹ்ம். ம்ஹ்ம்.
அந்த கொஷின்ஸ் வந்து அதுல நான் கிளியரா இல்லைன்னா கண்டிப்பா பயம் வரும்.
ம்ஹ்ம். ம்ஹ்ம். ஆமா.
ஆ இங்கே நான் ஏன் இப்படி பேசணும், நான் கேரக்டர் இப்படி இல்லையே, நான் ஆல்ரெடி அவங்க கூட படிச்சவன் தானே, இப்போ ஏன் நான் இப்படி பண்றோம் அந்த கேரக்டர்ல நான் சொல்றேன்.
ம்ஹ்ம்.
ம் அப்போது என்கிட்ட பதில் இல்லை அப்படின்னா எனக்கு பயம் எடுத்துக்கும், ஐயோன்ட்டு.
ம்.
நான் பக்கா கிளியராக தான் இருக்கேன். ஸோ அதனால எல்லாருக்கிட்டையும் போய் நான் ஸ்கிரிப்ட் சொல்லும் போதே அவங்களோட கேரக்டர் எல்லாமே நான் டீட்டெயிலாக சொல்லிடுவேன்.
ம்.
உங்கள் ஹஸ்பண்ட் இப்படி தான், நீங்கள் இப்படி தான், அந்த இடத்துல இப்படி தான் நடக்குது, நீங்கள் இப்படி தான் பேசுகிறீங்க அப்படிங்கிறது.
ஆக்டிங் எல்லாம் பாக்குற நேரம் ஒரு மாதிரி புல்லரிச்சு. ஏன்னா ட்ரெய்லர் பாக்குற நேரமே மைனா நந்தினியோட ஆக்டிங் வந்து ரொம்ப நல்லா இருந்தது.
ஆ சூப்பர்.
எப்படி இருந்துச்சு?
தேட்டர்லேயே அவங்க சீன் தான் தேட்ரிக்கல் மூமெண்ட்டாக இருந்தது.
ம்ஹும்.
ஓவரால் தேட்ரிக்கல் மூமெண்ட் வந்து அவங்க அவங்க சீன் வந்து நல்லா அமைஞ்சுது தேட்ரிக்கல் மூமெண்ட்டாக. நீங்கள் படம் பார்த்துட்டு நீங்கள் சொல்லியிருந்தீங்கன்னா எனக்கு இன்னும் ஹாப்பியாக இருந்திருக்கும்.
ம். கண்டிப்பா நாங்களும் படம் பார்க்க போறோம். நீங்க வந்து இன்னுமே எதிர்பார்ப்புகளை வந்து அதிகமாக்கி விட்டீங்க. கண்டிப்பா அந்த படத்தை பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே வந்து கண்டிப்பா பாருங்க.
பா
நல்ல ஒரு மூவி. அதோட இல்லாம இப்போ வந்து ஸ்கிரிப்ட் ஸ்கிரிப்ட் ரைட்டரா வந்து இந்த டெபியூ பண்ணியிருக்கீங்க. ஸோ அடுத்த கட்ட ப்ரொஜெக்ட்ஸ் என்ன மைக்கேல்? அடுத்து என்ன பண்ண போறீங்க?
அடுத்த கட்ட ப்ராஜெக்ட்ஸ் அடுத்த கட்ட ப்ராஜெக்ட் டிரெக்ஷன் தான்.
டிக் டிக்.
அதுக்கு தான் வந்தோம், அந்த வேலையை தான் பார்க்கணும்.
ம்ஹும்.
இதெல்லாம் கூத்து.
ம்ஹும்.
டைரக்டர் ஆகணுங்கிற அந்த இடத்துக்கு போகணுன்னா ரைட்டருங்கிற கூத்து கட்டணும். ஸோ அந்த கூத்து முடிஞ்சது, அதனால அடுத்த டைரக்ஷன் தான்.
ம்ஹும்.
மேபி இந்த இயர் எண்டுக்குள்ளே போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிளான்.
ம்ஹும்.
இந்நாட்டு மன்னர்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்கிரிப்ட் முடிஞ்சது, டைட்டில் ரிஜிஸ்ட்ரேஷன் ஓவர், ஆர்டிஸ்ட்டு பார்த்தாச்சு, பாதி பேர் பார்த்தாச்சு.
ம்ஹும். ம்ஹும். ம்ஹும்.
அது இன்னும் பூமாக இருக்கும் அந்த குட் டேயோட, அது இன்னும் பெரிய ஸ்கேலாக இருக்கும். பிரிதி தான் அதில் அதையும் பண்ணுறாப்புல. ஆமாம், நமக்கு அந்த கதைக்கு வந்து ஒரு புது ஃபேஸ் தான் வேணும், அதுவும் பண்ணுறாரு.
ம்ஹும்.
அதுதான் இப்போ ஸ்டார்ட் பண்ணுற பிளான்.
இப்போ நிறைய விஷயங்கள் இது பத்தி சம்மந்தமா வந்து பேசியிருக்கோம் இல்லையா? ஸோ முதல்ல வந்து சொல்லியிருந்தீங்க ஸ்ரீலங்கா வந்து பிடிக்கும், ஸ்ரீலங்காவில் வந்து ட்ராவல் பண்றது விஷ் வித்தியாசமா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. முதல்ல இதுக்கு முன்னாடி வந்திருக்கீங்களா இல்லாட்டினா அதுதான் ஃபர்ஸ்ட் டைம்?
இதுதான் ஃபர்ஸ்ட் டைம். எனக்கு இந்த ராமாயணம் மகாபாரதம் காவியெல்லாம் ரொம்ப பிடிக்கும்.
ஓகே.
அதில் வந்து எனக்கு ராவணன் கேரக்டர் ரொம்ப பிடிக்கும். எனக்கு ஸ்ரீலங்கான வாட்டி லேப்டாப்லாம் எடுத்துகிட்டு வர சொன்னாங்க.
ம்ஹும்.
லேப்டாப்லாம் கொண்டு வந்தால் என்னை இங்கே உட்கார வச்சிருவாங்க. அந்த அந்த இது இதுன்னு எடுத்துகிட்டே வரல.
ம்ஹும். ம்ஹும்.
மெயினாக வந்தது நம்ம படத்துக்கு. ரெண்டாவது வந்து இந்த சிகிரியா கோட்டை, அது சீதை கோவில். ஆமாம், அது ஸ்ரீலங்கன் மண் வரும்பொழுதே எனக்கு அதான் ஃபீல் ஆச்சு, நம்ம தலைவனோட இடத்துக்கு போய் பார்க்கணுன்ட்டு. அதுவும் அங்கே ஷூட்டிங் வேற எடுக்க பெர்மிஷன் உண்டாமே சொன்னாங்க.
ம்ஹும்.
ஸோ அதனால அதுவும் வந்து ரெண்டாம் படத்துக்கு வந்து எங்களுக்கு காடுகள் தேவை. ஸோ அதனால அது மேட்சாக இருக்கும்ட்டு.
அடுத்தது இப்போ நீங்க டிரெக்ட் பண்ண போறீங்க. அடுத்தது இந்த இதெல்லாம் வந்து கூத்து, இதெல்லாம் நான் முடிச்சிடணும். அடுத்த கட்ட ஒரு ப்ராசஸே வந்து நான் டிரெக்டர் ஆகணும் தான். என் பேர் வந்து அப்படியே தியேட்டர்ல பார்க்கும்போது டிரெக்டர் ஜேஎஸ் மைக்கேல் அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து வரணும் அப்படிங்கிறது தான் உங்களோட பெரிய எதிர்பார்ப்பு.
ம் ம்
மறுபடியும் மறுபடியும் நீங்க சொல்லாம சொல்லிக்கிட்டு இருக்க ஒரு விஷயமே அதுதான். ஸோ யாரோட வந்து இனி வரும் காலங்கள்ல வந்து ஜேஎஸ் மைக்கேல் வந்து ஒர்க் பண்ணணும்னு ஆசைப்படுறாரு அப்படின்னா உங்க பதில் என்னவா இருக்கும்?
சொன்னால் சிரிச்சிருங்க.
ஓகே, சொல்லுங்க, பிரச்சனை கிடையாது.
எனக்கு இந்தியா தாண்டி வெளில போகணும்னு ஆசை பர்சனலாக. ஆமாம், அது சொல்கிறதுக்கான ஸ்பேஸ் ஃபஸ்ட்டு இந்த டைமே இல்லை. நீங்கள் கேள்வி கேட்கும்போது எனக்கு பக்குன்னு தான் இருக்குது. ஐயோ, இது பொய்யும் சொல்ல முடியாது, உண்மையை சொன்னால். ஆமாம், எங்களுக்கு இந்தியா தாண்டி பண்ணணும்.
உண்மையை சொல்லலாம்.
எனக்கு ஹாலிவுட்ல ஒரு படம் பண்ணால் ஆன்மா சாந்தி ஆயிரும்.
ஓகே.
ஹாலிவுட்ல ஒரு படம் பண்ணிடணும் அப்படின்னு எனக்கு ஒரு ஆசை.
அப்படிலாம் கிடையாது. நாங்க கொஞ்சம் ஒரு ஒரு அடி மேல எடுத்து வச்சு நாங்க அப்படி போவோம் அப்படிங்கிற ஒரு விஷயம் இல்ல, தப்பு கிடையாதுல்ல.
ஆ கிட்டத்தட்ட இது கிட்டத்தட்ட இன்னும் ஹோப் வந்து ஜாஸ்தி தான் பண்ணியிருக்கு.
ம்ஹும்.
இது உண்மை அதுதான். ஏன்னா ஃபர்ஸ்ட் மூவிக்கு வந்து எங்களுக்கு என்னென்ன ரெகக்னேஷன் வந்து எங்களை எங்களுக்கெல்லாம் கிடைக்குமான்னு இருந்தோமோ கிடைச்சது.
ம்ஹும். ம்.
எங்களுக்கு வந்து தமிழ்நாட்டிலே ஆனந்த விகடன் ஆர்டிக்கல் போட்டு மார்க் கொடுத்ததும் சரி, அங்கே ஒரு பெரிய நியூஸ் சேனல் எங்களை கூப்பிட்டு இன்டர்வியூ பண்ணதும் சரி, அப்புறமேட்டு வந்து நாங்கள் பார்த்து வியக்கிற ஒரு காலேஜில் வந்து எங்களுக்கு இன்ட்ராக்ட் ஸ்டூடெண்ட்ஸோட பண்ணுங்க, இந்த காலேஜெலாம் நல்லா ஜாயின் பண்ணுவானா அப்படிங்கிற காலேஜில் சீஃப் கெஸ்ட்டாக நாங்கள் டீமோட போகும்போது எங்களுக்கு அவ்வளோ ஒரு பெருமை.
ம். ஆமா. எப்படி இருந்தது?
இதெல்லாமே ஆமாம், பெரிய பெரிய டேரக்டர்ஸ் எல்லாம் வந்து நாங்கள் மீட் பண்ண முடியுமாங்கும் போது அவங்க பக்கத்துலேயே உட்கார வச்சு இதை பற்றி டே எப்படா பண்ணீங்க இதெல்லாம் அவங்க அப்படிலாம் கேட்கும்போது ரொம்ப ஹாப்பி.
ம்ஹும்.
இந்த ஃபர்ஸ்ட் மூவிலேயே வந்து கண்டம் விட்டு கண்டம் வந்து ஆ அது வந்து பயங்கர ஹாப்பி. ஆமாம் ஆமாம் பயங்கர ஹாப்பி. ஃபர்ஸ்ட் மூவி எல்லாருக்கும் இது கிடைக்குமா இல்லையான்னு தெரில, ஒரு சின்ன ஸ்கேல் பட் அழகான ஒரு ரிசல்ட் கொடுத்துருக்கு குட் டே.
ம்ஹும். ம்ஹும். அதோட ஒரு முக்கியமான ஒரு கேள்வி அப்படின்னு சொல்லலாம். இப்போ முன்னாடி காலகட்டத்துல தான் வந்து யங்ஸ்டர்ஸ் வந்து ஒரு படம் பண்ண போறாங்க அப்படின்னா நிறைய ப்ராசஸ் இருக்கு. ரெட் கேமரா வேணும், அது வேணும், இது வேணும், ஒரு பெரிய க்ரூ வேணும், என்ன பண்றது, நான் படமே பண்ணலை அப்படிங்கிற ஒரு முடிவு எடுத்துட்டு போயிடுவாங்க. ஆனா இப்ப வந்து ஃபோன்லேயே வந்து எல்லாத்தையும் எடுத்து பண்ணிடலாம் அப்படிங்கிற ஒரு ஒரு கான்ஃபிடென்ட் வந்து இருக்குது. ஸோ நிறைய சவால்கள் இருக்குது.
ம்
ஏன்னா அப்போ பண்றதுக்கும் இந்த மாதிரியான ஒரு காலகட்டத்துல பண்றதுக்கும் இளைஞர்களாக இருக்கட்டும் இல்லாட்டினா பெரியவங்களா இருக்கட்டும் எக்ஸ்பீரியன்ஸ் எடுத்தாக்களுக்கு கூட நிறைய ஸ்ட்ரகிள்ஸ் இருக்கு.
ம் ம்
ஸோ அதை பத்தி ஒரு ஃபிலிம் இண்டஸ்ட்ரிக்கு வரணும் அப்படின்னு சொன்னா என்ன மாதிரியான ஸ்ட்ரகிள்ஸ் வந்து ஃபேஸ் பண்ண வேண்டியதா இருக்குன்னு நீங்க நினைக்கிறீங்க?
ஸ்ட்ரகிள்ங்கிறது எப்பயுமே இருக்கும், அதை மாற்றவே முடியாது. அது வந்து நமக்கு பத்து வருஷத்துக்கு முன்னாடி இருபது வருஷத்துக்கு முன்னாடியா இருந்தாலும் இருக்கும், இதுக்கப்புறம் இருபது வருஷத்துக்கு அப்புறம்னாலுமே இருக்கும்.
ம்ஹும். ம்.
ஸ்ட்ரகிள்ங்கிறது எப்பயுமே இருக்கும்.
ம்.
அந்த ஸ்ட்ரகிள் கேம் நம்மளால என்ன முடியுங்கிறது ஃபர்ஸ்ட் இருக்கணும்.
ம்ஹும்.
எங்கிட்ட என்ன இருக்கு, எங்கிட்ட இருக்கிறத வச்சு நான் என்ன எக்ஸ்போஸ் பண்ணணும் அப்படின்னு ஒவ்வொருத்தருக்கு ஒவ்வொரு மாதிரியான ஸ்கேல் இருக்கும்.
ம்ஹும். ம். ம்ஹும்.
இப்போ எங்கிட்ட ஒன்று இருக்கும், என் கூட இருக்கிறவர்கிட்ட ஒன்று இருக்கும் இருக்கும். ஷார்ட் ஃபிலிம் பண்ணி வந்தவங்க இருக்காங்க, எதுவுமே பண்ணாமல் டைரெக்டாக படம் பண்ணவங்க இருக்காங்க, டைரக்டர்கிட்ட இருந்து வந்தவங்க இருக்காங்க, நேராக ப்ரொடியூசர் பிடிச்சி படம் பண்ணவங்க இருக்காங்க, இந்த மாதிரி பலவித வழியில வந்து பண்ணவங்க இருக்காங்க. ஸோ இங்கே ரூல் ஏதாவது இருக்கா, டெம்ப்ளேட் ஏதாவது இருக்கா அப்படின்னா அதெல்லாம் ஒன்றுமே கிடையாது. நம்மளால என்ன முடியும், எங்கிட்ட என்ன முடியும், எங்கிட்ட என்ன இருக்கு, யாராக இருந்தாலுமே நம்மளோ நமக்குள்ள என்ன இருக்கு.
ம்ஹும்.
நான் இப்போ டைரக்டராக வரேன்னா என்னோட டைரக்டர் ஸ்கில்லை வந்து நான் காட்டணும்.
ம்.
ஆஹா, நீங்கள் ஸ்கில்லை காட்டினா போகிறோம், ஸ்கில்லை காட்டணும், அந்த உங்களை நம்புற ஒரு ப்ரொடியூசர் வேணும்.
ம்ஹும். ம்ஹும்.
ஆ அதுக்கு கரெக்டாக இருக்கணும். மெயினாக உண்மையாக இருக்கணும். ஆமாம், ஆர்ட்டுக்கு உண்மையாக இருக்கணும். நீங்கள் ஆர்ட்டுக்கு உண்மையாக இருந்தீங்கன்னா அது எப்போல்லாம் சொல்ல முடியாது, பட்டுன்னு அப்படி அப்படி அடிச்சுட்டு வந்துடும்.
ஆமா.
இப்போ ஒரு மாதம் முன்னாடி எங்கள் ஊரில் எங்கள் தமிழ்நாட்டிலே எங்களை பெருசாக தெரியாது.
ம்.
ஆ இப்போது எங்கேயோ நாடு விட்டு நாடு வந்து உங்ககிட்ட உட்காந்து நாங்கள் பேசுகிறோன்னா ஆ எங்கள் மூணு வருஷம் ஸ்ட்ரகிள் தான். இந்த படம் எங்களுக்கு முடிக்கிறதுக்கு மூணு வருஷம் ஆச்சு. அந்த மூணு வருஷத்தில் நாங்கள் எந்த வேலையும் பண்ணல, இன்கம்க்கு எதுவுமே கிடையாது. நாங்கள் வேற ஒரு ஒர்க்குக்கும் நாங்கள் போகலாம், ஆனால் நாங்கள் யாருமே போகல. ஏன்னா இந்த ப்ராஜெக்ட்டுக்கு நாங்கள் ட்ரூவாக இருக்கணும்னு இருந்தோம். வேலைக்கு போகாமல் ஒரு ப்ராஜெக்டில் இருக்கிறது தான் ட்ரூவா அப்படின்னு கேட்டால் இல்லை.
ம்ஹும்.
எங்களுக்கு ஏதோ இவன் வரட்டுமே, இந்த குழந்தை வெளில வந்துடட்டுமே, ஏன்னா ஃபர்ஸ்ட் இதுன்னு சொல்லிட்டு. இங்கே ரூல் எதுவுமே கிடையாது. எதேதோ சொல்லுவாங்க, அதெல்லாம் எதுவுமே இல்லை. கிராஃப்டை கரெக்டாக கற்றுக்கங்க, அதில் நல்லா எக்ஸ்பீரியன்ஸ் ஆகுங்க, உங்களுக்கு ஏற்ற ப்ரொடியூசருக்கு உண்மையாக இருங்க, ஆர்ட்டுக்கு உண்மையாக இருங்க. இதை நாலும் பண்ணிங்கன்னா அழகாக வெளில வந்துடலாம். ஆமாம்.
கண்டிப்பா ரொம்ப அழகா வந்து சொல்லியிருந்தீங்க. அதோட மட்டும் இல்லாம இந்த படத்தோட ஒரு முக்கியமான ஒரு பீஸ் பாத்தீங்க அப்படின்னு சொன்னா கோவிந்த் வசந்தா தான்.
ம்
ஸோ ட்ரெய்லர்லேயே வந்து கேட்குற நேரமே நைன்டி சிக்ஸ் அந்த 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 பிஜிஎம் வந்து வந்துட்டே போயிட்டே இருக்கும்.
ம் ம் ஆ <laughs> வயலின்னா
ஏன்னா லாஸ்டா ஒரு பிஜிஎம் வந்துட்டு இருக்குல்ல. ஸோ எப்படி இருந்துச்சு அந்த ஃபீல்? ஏன்னா கோவிந்த் வசந்தாவை அந்த அந்த மூவி வந்து பார்க்கும்போது தியேட்டர்ல பார்க்கும்போது அப்படி கண்ணுல இருந்து தண்ணீர் ஊற்றும்.
ம்
ஏன்னா அவ்வளோ அழகா வந்து போட்டிருந்தாரு அந்த ஒரு பிஜிஎம், அந்த இசையா இருக்கட்டும்.
ம் ம்
ஸோ இந்த படத்துல அவர் வந்து ஒர்க் பண்ணினாரு, அடடே நாங்களும் சேர்ந்து ஒர்க் பண்றோம் அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து எப்படி இருந்தது?
எனக்கு அப்போ இருந்த ஃபீலோட வேல்யூவோட எனக்கு இப்போ இருக்கிற ஃபீலோட வேல்யூ ஜாஸ்தியாக இருக்குது. எனக்கு அப்போ இருந்த ஃபீலை உங்ககிட்ட ஷேர் பண்ணுறதுக்கு இப்போ இருக்கிற ஃபீல் ஷேர் பண்ணணும் அப்படின்னா தெய்வம் கோவிந்த சொன்னா எங்களுக்கு உண்மையாலுமே தெய்வம். சவுண்டு மட்டும் படத்தில் இல்லை அப்படின்னா இது வந்து பெரிய ஒரு ஃபீலே இருந்திருக்காது.
கண்டிப்பா.
நீங்கள் வந்து நல்ல தேட்டரில் போய் நீங்கள் பாருங்கள், அவர் மியூசிக், அப்புறம் வந்து நம்ம அழகிய கூத்தன் அண்ணன் அவர் தான் வந்து சவுண்ட் பண்ணார், சுரேன் ப்ரோ அவர் தான் வந்து மிக்சிங் பண்ணாப்புல. இவங்க ரெண்டு பேருமே வந்து ஒரு மேஜிக் பண்ணியிருப்பாங்க படத்தில். கோவிந்த வசந்தா ஐயா, கூத்தன் அண்ணன், சுரேன் பிரதர், மூணு பேருமே சேர்ந்து இந்த சவுண்டிங்கில் ஒரு மேஜிக் பண்ணியிருப்பாங்க.
ம்ஹும்.
இவரோட சாங் இல்லைன்னா இல்லை.
கண்டிப்பா.
படத்தில் பாருங்க, நீங்கள் பார்த்தீங்கன்னா பாருங்க, மார்க்கெட் சீன் ஒன்று வரும். மார்க்கெட் சீன் ஒன்று ட்ரைலரில் இல்லை, ஆமாம் நடந்து போகிற கரெக்டு.
ட்ரெய்லர்ல இல்ல ஒரு சின்ன சீன்ல வந்து வந்துச்சு. ஆமா.
மார்க்கெட் சீக்வன்ஸ் ஒன்று இருக்கும். அந்த சீக்வன்ஸ் தான் தி பெஸ்ட்டுன்னு எனக்கு மனசுக்கு போடும். The best சவுண்டில் ஆர்ஆரில் விளாண்டுருப்பாங்க அவங்க தெய்வம்.
ம்ஹும்.
ஆமாம், ஏன்னா இப்போ அவங்க இல்லாமல் வேற யாராவது இருந்தால் இது எப்படி போயிருக்கும்னு எங்களுக்கு தெரியாது.
கண்டிப்பா.
ஆமாம், இப்போ நீங்கள் உட்காந்து பேசுறீங்கன்னா அந்த படம் நல்லா இருக்குன்னு தான் அர்த்தம். எங்கள் ஒரு யார யார் ஒருத்தரும் வந்து இது என்னோட படம்னே சொல்ல முடியாது. இது வந்து ஒரு குழுவான ஒரு இதுதான். அவங்களது வந்து எங்களுக்கு என்னன்னா, நாங்கள் பண்ணி வச்சிருந்த சிலை அதில் வந்து அழகாக பெயிண்ட் பண்ணி ட்ரெஸ் போட்டு அழகாக சிண்டை வச்சு பூ வச்சு அழகுபடுத்தியிருக்காங்க. அவர் இல்லை, ரொம்ப முக்கியமான ரோலு, ரொம்ப முக்கியமான ரோலு.
முக்கியமான ஒரு ரோல் இல்ல அவங்களோட ரோல்.
ஆமாம், அது ரொம்ப முக்கியமான ரோல். சிலது வந்து இப்போ செகண்ட் ஹாஃப் வந்து நான் எடிட் பண்ணேன். அதில் அதில் வந்து மதன் குணதேவ தலைவன் அவர் தான் வந்து எனக்கு சரி நீ பண்ணு அப்படின்னு ஒரு இது எடிட்டர் கேமராமேன் அவர் தான்.
ம்ஹும். ம்.
செகண்ட் ஹாஃப் வந்து பண்ணும்பொழுது எனக்கு பார்க்கும்பொழுது தெரிஞ்சது, ஐயோ இதில் சோல்ஃபுல்லாகவே இல்லையே, சோலே கம்மியா இருக்கே, நினைச்ச மாதிரியே இல்லையே அப்படிங்கும் பொழுது ஒரு ஆர்ஆர்லாம் முடிஞ்சு வந்தது. என்னமோ எனக்கு ட்ரஸ்ட் மீ, அந்த படம் வந்து நான் ஐம்பத்தி மூணு தடவை பார்த்துட்டேன். அதில் நாற்பது தடவையாவது எனக்கு வந்து கூஷ்பூ மூமெண்ட் தான் அந்த சீன் வந்தா. அந்த இடம் வந்து கோ கோவிந்த சந்தா ஐயா பின்னிருப்பார், சூப்பராக இருக்கும். நீங்கள் தயவு செஞ்சு பாருங்க, அவர் மியூசிக் வேற லெவலு.
கண்டிப்பா.
ஃப்ரேம் ஃபர்ஸ்ட்ல இருந்து தி ஃப்ரேம் எண்டு வரைக்கும் கியூப் கார்டு டெக்னீஷியன் போய் எண்டு முடி ஸ்க்ரீன் ஆஃப் ஆகிற வரைக்கும் அவர் மியூசிக் ஓடிட்டு இருக்கும். சூப்பர். அவர் இல்லை அப்படின்னா எங்களுக்கு வந்து இந்த படம் வந்து பெருசாக பூம் ஆயிருக்குமான்னு கேட்டால் உண்மையாலுமே டவுட்டுன்னு தான் எனக்கு பர்சனலாக படுது. ஆமாம், அவரோட மியூசிக்.
ஏன்னா ட்ரெய்லர் பார்த்த அந்த படத்துக்கு முன்னாடி ட்ரெய்லர் பார்த்த எங்களுக்குமே சரி, யார் இது பண்ணியிருக்காங்க, கண்டிப்பா அந்த படத்துல வேலை செய்த ஒருத்தர் தான் பண்ணியிருப்பாரு ஒரு டவுட் ஒண்ணு ஆட்டோமேட்டிக்கா வந்து கிரியேட் ஆகும்.
நீங்கள் ட்ரைலர் மியூசிக் சொல்கிறீங்களா?
ஆமா, படத்தோட.
ஆ சாரி, அது வந்து கோவிந்த சந்தா இல்லை, அவர் இல்லை.
ஓகே. ம்.
ட்ரைலர், டீசர், அப்புறம் டைட்டில் ரிவீல் வந்து இது படத்தோட மியூசிக்.
படத்தோட மியூசிக்கையும் கேட்டதா சொல்லிருக்கேன்.
ஓகே, இது மூணும் வந்து லியோ டார்வின்னு சொல்லிட்டு பசங்க ஒருத்தவங்க, சின்ன பசங்க தான் அவங்க.
ஓகே. ம்.
இப்போதான் காலேஜ் முடிச்சுட்டு வந்து அப்படியே ஃப்ரெஷ்ஷாக வெளில வந்த பசங்க அவங்க, யங்ஸ்டர் அது.
யங்ஸ்டர்ஸ் தான் இல்ல?
ஆமா, யங்ஸ்டர்ஸ் தான். இது இந்த படம் மூலியமா, இந்த படத்துல ப்ளஸ் என்னன்னா, இந்த படத்து மூலியமா சினிமாக்குள்ள வரவங்க நிறைய இருக்காங்க. இங்க நிறைய பேர் உள்ள இருக்காங்க.
ம்.
அந்த பசங்க வந்து ரொம்ப நாள் ஒரு வெயிட்டிங்ல இருந்தாங்க, ஏதாவது ஒன்னுல வந்து நம்ம வெளில வந்துடணும்னு சொல்லிட்டு அது குட் டே வந்து சப்போர்ட் பண்ணியிருக்காங்க அவங்களுக்கு.
ஏன்னா பிருத்திவிராஜ் வந்து சொல்லக்கூடிய ஒரு விஷயமும் இதுதான், நிறைய யங்ஸ்டர்ஸ் வந்து இந்த மூவில வந்து இருக்கிறது எங்களுக்கு ரொம்ப பெருமையா இருக்குது அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து சொல்லியிருந்தாரு.
ம் ம்
அதோட மட்டும் இல்லாம அவர்கிட்ட கேட்ட அதே கேள்விதான், அவரோட பாயிண்ட் ஆஃப் வியூல இருந்து நிறைய விஷயம் வந்து சொல்லியிருந்தாரு.
ம்
ஸோ உங்க பாயிண்ட் ஆஃப் வியூல இருந்து உங்களோட உங்ககிட்ட இருந்து கேட்கக்கூடிய ஒரு கேள்வி என்ன அப்படின்னு சொன்னா, இதுல வந்து நீங்க மறக்க முடியாத மூமெண்ட்ஸ் கண்டிப்பா வந்து நடந்திருக்கும் இந்த ஷூட்டிங் ஸ்பாட்ஸ்ல.
ம் ம்
ஸோ கண்டிப்பா கூஸ் பம்ப்ஸ் மூமெண்ட்ஸ் வந்து நடந்திருக்கும்.
ம் கூஷ்பம் மூமெண்ட்டுங்கிறது வந்து எனக்கு எல்லாமே சராசரியாக பழகிருச்சு.
அது ஒரு சிறு
எந்த இடம் கூஷ்பம் மூமெண்ட்னா, நிறைய இடம் வந்து ஷூட்டிங் சொதப்போம், ஷூட்டிங் எடுக்க முடியாது.
ம்ஹும்.
கிளைமேக்ஸ் வந்து ஒரு ஃபாரஸ்ட்ல வச்சோம். ஃபாரஸ்ட்ல வந்து அங்கே வந்து பைசன் வரும், அங்கெல்லாம் நீங்கள் வைக்க பெர்மிஷன் கொடுத்துட்டாங்க.
ம். ம்.
கொடுத்து நம்ம வந்து கேமரா எடுத்துகிட்டு போகும்போது அங்கே வந்து ஆஃபீஸர்ஸ்லாம் என்ன பண்ணிட்டாங்க, இங்கே இது பைசன் வர ஏரியா, லேக்குக்கு இங்கே இது வந்து தண்ணி மூன்றரை மணிக்கு வந்து குடிச்சிட்டு போகும், நீங்கள் அப்போ ஷூட்டிங்கை வைக்கிறீங்க, வா வேலைக்கு ஆகாதுன்ட்டாங்க.
ம்ஹும்.
நாங்களும் இன்ஃப்ளூயன்ஸ் எல்லாம் வச்சு ஏதோ ஏதோ பண்ணி பார்த்தோம், வேலைக்கு ஆகலை.
ம்ஹும்.
கேமரா எடுத்துகிட்டு போவேங்கிற மாதிரி அதெல்லாம் ஆகி சரின்னு இதே மாதிரி மூணு தடவை நடந்தது அந்த ஃபாரஸ்ட்ல.
ம்ஹும். ம்ஹும்.
அப்புறம் கடைசியாக பார்த்தா ஒரு லொக்கேஷன் ஒன்று கிடைக்குது பாண்டிச்சேரியில். கிளைமேக்ஸ் அங்கே முடிச்சிட்டோம். எங்களுக்கு வந்து அந்த காற்று வேணும், ஃபேன் வைக்கணும். ஃபேன் வைக்கணும் போது நாங்கள் ஃபேனே வைக்கல, காற்று அதுவாக அடிக்குது.
ஓகே.
லொக்கேஷன் மூணு தடவை கேன்சல் ஆயிடுச்சுன்னு வருத்தத்தில் உட்காரும்போது அதை விட பெட்டரான லொக்கேஷன் கிடைக்குது.
மாடு நடிச்சிருக்கு பாப்பா.
ஆ ஆ இத்தனைக்கும் ஒரு டாக் பாருங்க, சீன்ல பண்ணும்போது ஒரு டாக் இறங்கி அழகா ஓடும், அது அதுவா ஒண்ணு பண்ணும்.
ஆ
அந்த மாதிரி என்னன்னா படத்துக்கு வந்து நேச்சரை சப்போர்ட் பண்ண மாதிரி எங்களுக்கு வந்து ஒரு ஆ நிறைய நடந்திருக்கு.
பிளஸ் பண்ணிருக்குல்ல.
நாங்க லொக்கேஷன் சிலது கிடைக்கலன்னு, அதை விட பெட்டரா கிடைக்கும். ஐயோ இந்த ஆர்டிஸ்ட் இருந்தா நல்லா இருந்திருக்குமே, அதை விட பெட்டரா ஆர்டிஸ்ட் கிடைச்சாங்க.
ம்ஹ்ம். ம்ஹ்ம்.
ஐயோ இந்த ஐம்பது பேர் நூறு பேரை வச்சுட்டு எப்படி நம்ம மேனேஜ் பண்றது அப்படிங்கும்போது ஒரு கூட்டம், ஒரு போராட்டம், இவங்கெல்லாம் எப்படி மேனேஜ் பண்றது போது அது ஆட்டோமேட்டிக்காக மேனேஜ் ஆச்சு. ஐயோ போலீஸ் பார்த்தா சில இடங்கள்லாம் வந்து பெர்மிஷன் வந்து கிடைக்கவே கிடைக்காது.
ம்ஹ்ம்.
ஆனால் வேற ஒரு பெட்டரான லொக்கேஷன் ஈஸியாக பெர்மிஷன் கிடைச்சிரும். ஷூட்டிங் சொதப்போம், லாஸ்ட்டாக ஒரு அரை மணி நேரம் தான் ஷூட் எடுத்திருப்போம். போலீஸ் விட்டுருக்க விடவே இல்லை.
ம்ஹ்ம்.
பாண்டிச்சேரியெல்லாம் போயிட்டு பயங்கர பிரச்சனை.
ம்ஹ்ம்.
நான் லாஸ்ட்டாக ஒரு ஃபார்ட்டி மினிட்டு இந்த சுடுகாடு சீன்னு ஒன்று இருக்கும், அது நாற்பது நிமிஷத்துல தான் அந்த சீனே பண்ணோம். ஆனால் உங்களுக்கு படம் பார்க்கும்போது தெரியாது, அந்த இடம் தான் ஹீரோவோட டிரான்ஸ்ஃபர்மேஷன் நடக்கிறது.
ஆமா.
ஆனால் அது சப்போர்ட் ஆச்சு. எந்த சொதப்பல்ஸ் வந்தாலுமே அது ஃபைனலாக சொதப்பிருச்சேன்னு எங்களை வருத்தத்துக்கு வைக்கவே இல்லை. அதை விட பெட்டர்மெண்ட்டாக வேற ஏதோ நடந்திருக்கு.
ஆமா.
ஸோ இந்த மாதிரியான சின்ன சின்ன கண்ணுக்கு தெரியாத சப்போர்ட் நிறையா நடந்திருக்கு இல்லையா, அது எங்களால் இனம் கண்டு பார்க்கும் பொழுதுதான் வந்து பயங்கர ஹாப்பி.
ம். ஸோ நாங்க வந்து லாஸ்ட்டா என்ன சொல்ல வரோம் அப்படின்னு சொன்னா, நீங்க அடுத்து வந்து ஒரு நல்ல மூவி வந்து டிரெக்ட் பண்ணுவீங்க. அதையும் நான் தான் வந்து நேர்காணல், அதாவது உங்களை வந்து இன்டர்வியூ பண்ணணும் அப்படிங்கிறது.
திரும்ப ஸ்ரீலங்கா சூப்பர்.
எஸ், திரும்ப ஸ்ரீலங்கா வாங்க, ஒரு பிக் ப்ரொஜெக்டோட ஒரு பெரிய சக்சஸ்ஃபுல்லான ஒரு விஷயத்தோட நீங்க வந்து வருவீங்க அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை வந்து எங்களுக்கு வந்து இருக்குது. இவ்வளோ நேரம் வந்து நான் கேட்ட கேள்வி எல்லாத்துக்குமே வந்து ரொம்ப அழகா, நேர்த்தியா, ஃபன்னா வந்து பதில் சொல்லியிருந்தீங்க. அதற்காக தமிழை வணக்கம் குழு சார்பாக மனமார்ந்த வாழ்த்துக்கள், நன்றி.
நன்றி.